அடமான பத்திரம் நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க வந்து பவர்னு போட்டிருக்காங்க. ஆனால் அம்மாவுக்கு அது வந்து தெரியலை. அம்மா படிப்பறிவு இல்லை, அவங்களுக்கு அந்த நாலேஜ் கிடையாததுனால அவங்கள ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அவங்க கிரையம் பண்ணிட்டாங்க. ஆள் இல்லாத நேரத்தில் வீட்டை உடச்சி வீட்டில் உள்ள திங்ஸ் பூரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீட்டில் எதுவுமே கிடையாது. இல்லை, சனிக்கிழமையே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம் சார். அதுக்கான எஃபர்ட் இப்போ தான் போட்டிருக்காங்க. இப்போ போட்டதுனால தான் இப்போ பொருள் பாதி பொருள் தான் வந்திருக்கு சார். இன்னும் மீதி பொருள் இன்னும் வரல சார். இந்த மாதிரி நான் காரைக்குடியில் கீழே ஊரிலேருந்து இருக்கேன். எங்கள் அம்மா கொஞ்சம் கடனுக்காக கடன் ஒம்பது லட்ச ரூபா வாங்கியிருந்தாங்க. அதை வந்து அவங்க வந்து பவர்னு சொல்லாமல் அடமான பத்திரம்னு போட்டு அடமான பத்திரம் நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க வந்து பவர்னு போட்டிருக்காங்க. ஆனால் அம்மாவுக்கு அது வந்து தெரியலை. அம்மா படிப்பறிவு இல்லை, அவங்களுக்கு அந்த நாலேஜ் கிடையாததுனால அவங்கள ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அவங்க கிரையம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் சனிக்கிழமை அன்னைக்குன்னு நாங்கள் போயிருக்கும்போது வீட்டை உடச்சி ஆள் இல்லாத நேரத்தில் வீட்டை உடச்சி வீட்டில் உள்ள திங்ஸ் பூரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீட்டில் எதுவுமே கிடையாது. வீட்டில் ஒரு பொருள் கூட இல்லாமல் நாங்கள் மட்டும் ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸோட ஆறு நாளாக நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். அதோடு அவர் அந்த ஒம்பது லட்சத்துக்கும் மூணு வட்டியில் கந்து வட்டியில் அவர் வந்து கேட்டுட்டு எங்களை ஏமாற்றிட்டாரு. இப்போ அவர் வேற ஒருத்தவங்களுக்கு நாற்பது லட்சத்துக்கு விற்றுட்டும் எங்களை இன்னும் ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போதைக்கு தான் சார் வந்து இந்த மாதிரி பொருளை கண்டுபிடிச்சி இப்போ கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமும் நல்லா நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் சார்.
இல்லைம்மா, நீங்கள் எங்கே போயிருந்தீங்க?
நாங்கள் வந்து சனிக்கிழமை அன்னைக்குன்னு அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, நானும் வேலைக்கு போயிட்டேன் சார். அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க. வீட்டில் யாருமே இல்லாத நேரத்தில் மூணு பூட்டையும் உடச்சி அவங்க உள்ளே போய் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அடுத்த நாளே வேற ஒருத்தவங்கள குடி குடி வச்சிட்டாங்க. குடி வச்சுட்டு அவங்க தான் அந்த வீட்டில் இப்போ இருந்துட்டு இருந்தாங்க.
இல்லைம்மா
இல்லைம்மா, இது பக்கத்தில் விசாரிச்சா தெரியுமா?
பக்கத்தில் இதுனா பக்கத்தில் விசாரிச்சா நல்லா தெரியும் சார். நாங்கள் நாலு வருஷமா அந்த வீட்டில் தான் இருக்கோம் சார். பக்கத்தில் தெரியும், கேட்டு பாருங்க. நீங்கள் என்ன கேட்டு பாருங்க சார், பக்கத்தில் தெரியும்.
இல்லைம்மா நீங்கள் வந்து சனிக்கிழமை வீட்டை உடச்சான்றாங்க, ஏன் மூணு நாள் வந்து புகார் கொடுக்காம?
இல்லை, சனிக்கிழமையே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம் சார். அதுக்கான எஃபர்ட் இப்போ தான் போட்டிருக்காங்க. இப்போ போட்டதுனால தான் இப்போ பொருள் பாதி பொருள் தான் வந்திருக்கு சார். இன்னும் மீதி பொருள் இன்னும் வரல சார்.
இப்போ நீங்கள் இருக்க வீட்டில் வேற ஆள் குடியிருக்காங்க.
இப்போ வேற ஆள் கூட்டிகிட்டு இருந்தாங்க சார்.
சரி.